சொல்லுங்கம்மா. ஆ
பிஇ படிச்சிருக்கிறாங்கண்ணா. அவன் இப்போ தொழில் பண்ணணுங்கண்ணா. அவன் எப்படி இருப்பாங்க? அவன் இருபத்தஞ்சி வயசு ஆச்சுங்க.
அம்மா, உங்கள் பேச்சு உங்கள் பையன் கேட்டால் நல்லா இருப்பாம்மா, அமோகமாக இருப்பான்.
கேட்பாங்க சார்.
ஆமாம், நீங்கள் ரொம்ப ரொம்ப கிளியர் கட் ஃபிகர்மா, ரொம்ப ஒரு மிகப்பெரிய சிந்தனாவாதி. நீங்கள் தப்பான சிந்தனை உங்களுக்கு வராது. உங்கள் பையனை பார்த்து நீ இந்த தொழில் பண்ணால் நல்லா இருப்ப, இந்த வேலைக்கு போனால் நல்லா இருப்பேன்னு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா உங்கள் பையன் நல்லா இருப்பான். சார்
கோயிலுக்கு போ எந்த கோயிலுக்கு போனால் அவன் நல்லா இருப்பான்?
எனக்கு தெரிஞ்சு உங்கள் காலில் வந்து டெய்லி போனாலும் நல்லா இருப்பாம்மா.
என்னங்க சார்?
உங்களுக்கு திருச்செந்தூர் முருகர் ரொம்ப விசேஷம்மா.
சரிங்க
அது மாதிரி மகாலட்சுமி ஆண்டாள் வழிபாடு ரொம்ப சிறந்ததும்மா.
சரிங்க.
சரிங்களா?
சார், வடமேற்கு வந்து எங்களுக்கு மூன்றரை அடி க கட்டா இது தெருக்குத்து மாதிரி ஜாயிண்ட் ஆகுது சார்.
தப்புமா.
அது என்ன பண்ணுறதுங்க சார்? கட் பண்ணி விடுறதா அது?
வீடு சதுரம் செவ்வகமாக இருக்கணுமா. வடக்குலையும் கிழக்குலையும் இந்த பா ஷேப்பில் கட் ஆகக்கூடாதுமா. அது நல்ல முடிவு எடுத்துங்க. சரிங்களா? இருங்க சார். சார் உங்களுக்கு எதுவும் கொஸ்டின் இல்லை? ஓகே, உங்களுக்கு அம்மா உங்களுக்கு கேட்டாச்சு.
அண்ணா ஒரே ஒரு வீடு இடம் இருக்குங்கண்ணா.
ஆ,
அது எப்படிங்கண்ணா வீடு கட்டுறதுக்கு எப்படின்னு தெரியலைங்க.
நீங்கள் எந்த ஊருமா?
திருப்பூருங்க சார். ஹலோ.
திருப்பூர்லாம் கட்டிக்கலாமா? நீங்களாம் உங்களுக்கு இல்லை, நீங்கள் நல்லா கட்டிக்கலாம். இருங்கம்மா சார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார். கழிவு நேரமாக்க கிழக்கு மேற்கா போகிறது பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி கேள்வி கேளுங்க
சார். நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோங்க சார். இப்போ பண்ணிட்டு இருக்கிறத விட மேன்மையாக பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை.
அம்மா. உங்கள் எண்ணம் நிச்சயமாக நல்லதை கொடுக்குமா.
அதனால்
இயற்கை விவசாயம் வந்து உண்மையிலே நம்மாழ்வார் நமக்கு கொடுத்த பெரிய வரப்பிரசாதமாக. நீங்கள் நல்லா இருப்பீங்க, தொடர்ந்து பண்ணுங்கள். அதில் இப்போ வருமானம் கம்மியாக இருந்தாலும் ஒரு பத்து வருடங்கள் கழித்து மிகப்பெரிய வருமானம் உண்டுமா.
அதனால் நீங்கள் வந்து எனக்கு வாஸ்து பார்த்து கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
நான் ஃப்ரீயாக பார்த்து கொடுக்குறேம்மா, நான் ஃப்ரீயாக பார்த்து கொடுக்குறேன்
என்னங்க சார்? சார், நான் தாளவாடிங்க சார்.
சார். தாளவாடி தானே?
தாளவாடி தாளவாடி.
தாளவாடி தானே சார்? அமெரிக்காவில் இருக்க அந்த தாளவாடியா?
இல்லை இல்லை, எங்கே?
இந்த சத்தியமங்கலம் பக்கத்தில் இருக்க தானேம்மா. ஏன் தாளவாடின்னு இப்படி பயப்படுறீங்க? நான் உங்களுக்கு உங்களுக்கு எங்கள் டீம்லேருந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்கம்மா. அவ்வளோதான். ஓகே, நன்றி.
ரொம்ப thanks sir.
வாழ்க வளமுடன். உங்களுக்கு ஒரு தென்னங்கன்று. சுப்பிரமணி சுப்பிரமணி சார், இந்த அம்மாவுக்கு ஒரு தென்னங்கன்று கொடுங்க. அந்த பிளட் டொனேஷனுக்கு ஒன்று, இந்த அம்மாவுக்கு ஒன்று, நான் சொல்கிற ஆளுக்கெல்லாம் ஒன்று ஒன்று கொடுங்க. ரொம்ப அமோகமாக இருப்பீங்கம்மா. உங்களுக்கு ஏதாவது கேள்விம்மா?
சார் சார் வணக்கம் சார்.
வேலைம்மா, நான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. ம்
வணக்கம் சார்.
சார் ஹலோ சார், உங்கள் கேளுங்க. பூர்வீக இடத்துல எங்கள் வீடு வாஸ்து தப்பாக இருக்குங்க சார், எங்களை பாதிக்குங்களாங்க சார்?
ஆ ஒரு நிமிஷம் சார், பேசிகிட்டு இருக்கேன் சார், ப்ளீஸ் நீங்கள் இங்கே உட்காருங்க சார். ஆ,
சார், பூர்வீகத்தில் ஒரு வீடு எங்களுக்கு இருக்குங்க சார், அது வாஸ்து தப்பாக இருக்குன்னு எனக்கு தெரியுதுங்க சார். அது எங்
அந்த பூர்வீக வீடு வாஸ்து சரி பண்ணணுமா? இல்லை பூர்வீக பாதிக்குமா?
எங்களை பாதிக்குங்களாங்க சார்? சரி, நன்றிங்க.
நிச்சயமாக பாதிக்கும்.
சார்
ஐயா ஆ
நான் சொந்த ஊர் சின்னாளப்பட்டி. எனக்கு நான் இங்கே மதுரையில் வந்து இருபது இருபது வருஷம் ஆயிடுச்சு.
கே சார் உங்கள் உட்காருங்க. உங்கள் கேள்வி மட்டும் கேளுங்கம்மா, அந்த கதை வேண்டாம்.
சார் வணக்கம் சார். வீடும் கடையும் ஒரே இடத்துல வச்சிருந்தோம் சார்.
வீடு கடை ஒரே இடத்துல வைக்கக்கூடாது சார். அடுத்து ஆ
சேர்க்கலாம். பையன் ப்ளஸ் டூ படி அடுத்து
என்னம்மா?
இன்ஜினியரிங் படிக்க வைங்கம்மா, அக்ரி படிக்க வைங்க. B S C agri, B engineering, B mechanical, civil, electrical. ஆமாம், பிஎஸ்சி அக்ரி வெரி குட்மா. சொல்லுங்கள்.
என் ப என் பசங்களுக்கு நல்லா வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அதுக்கு என்ன சார் செய்ய? ரெண்டு பிள்ளைகளுக்கு.
ஆ, அருமையான கேள்விம்மா. உங்கள் இவங்களுக்கு ஒரு தென்னங்கன்று கொடுங்க சார். ரொம்ப ஆ இந்தாங்கம்மா. ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த வேலைலாம் பண்ணாதீங்க, இந்த வேலை பண்ணாதீங்க. ஆமாம், உங்கள் உங்கள் பேர் என்னம்மா? நிர்மலாவுக்கு ஒரு இது கொடுத்தாச்சு, இதை கொடுங்க சார். சார் நான் டைம் இல்லை சார், நமக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணோம். நீங்கள் கொடுங்க டக்கு டக்குன்னு. ஆ ஆ அந்த அம்மாவுக்கு ஒன்று கொடுங்க, அந்த அம்மாவுக்கு ஒன்று கொடுங்க சார். அம்மா, உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் இல்லைம்மா. கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேலைக்கு வேலைக்கு மட்டும் எய்ம் பண்ண வேண்டாம்மா. நல்ல வேலைக்கு போன மாதிரி, நல்ல கம்பெனியில் வேலை இருக்க மாதிரி விஷுவலைஸ். இந்த நான் அடுத்த ஒரு மீட்டிங்கில் எப்படி நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றணும்னு ஒரு விஷயத்தை ஒரு நாள் ஃபுல்லாக பேச போகிறோமா. நம்ம மக்களுக்கு பாருங்களேன், ஒரு கேலண்டர் வாங்குறதுக்கு கூட பொறுமை இல்லை. நான் அந்த விஷயத்தில் என் கணவரோட சண்டை போட்டிருக்கேன், என் பிள்ளை இல்லைன்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு சில எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுப்போம்மா. அகைன் வந்து நான் நான் I'm not for மணிம்மா. இந்த விஷயத்தை இப்போ எப்படி பண்ணணும், இதே மாதிரி தான் இன்னும் பிரம்மாண்டமாக பண்ணுவேன். அதில் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா, சரிங்களா? ஆமாம் ஆமாம், நீங்கள் ஏற்கனவே கேட்டுட்டீங்களே, என்னம்மா சின்ன பிள்ளை மாதிரி.
Sir sir சார்.
சார் நீங்கள் உட்காருங்க சார். சார் அவர் நம்ம கிளைண்ட்டு சார், அவர் அவர்லாம் என் நம்பர் இருக்குது, போனால் பேசுவார் சார்.
சார் வீடு விற்கணும்னு முயற்சி பண்ணுறேன் சார். கடை ஓவராக இருக்குது, விற்கவே முடியல.
சார் கடன் ஓவராக இருக்குன்னா நிறைய வேலை பார்க்கணும் சார்.
என்ன பண்ணுறது? வேலை பார்க்கணும் சார், பணம் இல்லாமல் எப்படி வேலை பார்க்குறது சார்?
ஆ நிறைய வேலை பார்க்கணும். உங்களுக்கு வந்து இரும்பு பெரிய லெவலில் கை கொடுக்கும் சார், இரும்பு. ஆமாம்.